குறிப்பாக எங்களுடைய துறையினுடைய இயக்குநர்களாக, ஒரு ஆற்றல்மிகு இயக்குநர்களாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற அறிவொளி சார் அவர்களுக்கும் நம்முடைய கண்ணப்பன் சார் அவர்கள் உள்ளிட்ட வருகை தந்திருக்கின்ற இந்த மாவட்டத்தினுடைய அனைத்து விதமான மக்கள் பிரதிநிதிகளுக்கும், எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய ஆசிரியர் பெருமக்களுக்கும், மாணவ செல்வங்களுக்கும், இந்த நல்ல நிகழ்வை மக்களிடம் கொண்டு செல்கின்ற பணியில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டிருக்கின்ற பத்திரிகை துறை, ஊடகத்துறை சார்ந்திருக்கின்ற நண்பர்களுக்கும் முதலினுடைய வணக்கங்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். குறிப்பாக ஒவ்வொரு முறையும் இயற்கையோட சீற்றம் வரும்பொழுதும் சரி, பொதுவாக இது போன்ற ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் என்னென்ன செய்ய வேண்டும், மழை பெய்தது என்று சொன்னால் உடனடியாக பள்ளிக்கூடங்கள் திறப்பதற்கு முன்பாக நாம் என்ன செய்ய வேண்டும், பொதுவாக மற்ற நேரங்களில் எப்படிப்பட்ட விழிப்புணர்வை, குறிப்பாக நம்முடைய பள்ளி வளாகம் சுத்தமாக இருக்க வேண்டும், பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற வகையில் நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்கின்ற ஆணை ஏற்கனவே இருக்கின்றது என்று சொன்னாலும், இதை தொடர்ந்து எங்களுடைய துறை சார்ந்து நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னாலும், இதுக்கான ஒரு குறிப்பிட்ட ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துகின்ற விதமாக ஒரு 3 நாட்கள், இன்று, நாளை, நாளை மறுநாள் tamilnadu முழுவதும் நம்முடைய பள்ளி வளாகத்தை எந்த அளவுக்கு நாம் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும், குறிப்பாக நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள், நம்முடைய மாணவ செல்வங்களுக்கெல்லாம் எப்படிப்பட்ட விழிப்புணர்வை வழங்க வேண்டும் என்பதற்காக நடைபெறுகின்ற ஒரு நிகழ்வு தான் இந்த நிகழ்வு. ஆக இந்த நிகழ்வை நாம் எங்கே தொடங்கலாம் என்று யோசித்த பொழுது அதிகாரிகள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு மாவட்டத்தை சொன்னார்கள். நான் சொன்னேன், இதை திருவள்ளூர் மாவட்டத்தில் ஆரம்பித்தால் தான் அது சரியாக இருக்கும் என்கின்ற வகையில் தான் இன்றைக்கு எங்களுடைய ஆற்றல்மிகு அனைத்து துறையினுடைய அதிகாரிகளும் இன்றைக்கு ஒருங்கிணைந்து இன்றைக்கு இந்த பணியில் நாங்கள் ஈடுபட்டு இது இங்கே ஆரம்பிக்கிறோம் என்று சொன்னால் ஒட்டுமொத்தமாக tamilnadu முழுவதும் இதற்கான பணிகள் இங்கே நடைபெறுகின்ற நிகழ்ச்சி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை சார்ந்திருக்கின்ற எங்களுடைய துறையை சார்ந்திருக்கிற இதை பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லும் பொழுது இதை எந்த அளவுக்கு நாம் கொண்டு செல்ல வேண்டும். குறிப்பாக நம்முடைய பிள்ளைகளுக்கு நெகிழி பிளாஸ்டிக் பயன்படுத்தக்கூடாது, அதுக்கு மாற்றாக நம்ம என்ன பயன்படுத்தலாம். நம்முடைய பகுதியில் இருக்கின்ற குறிப்பாக நம்மளுடைய வகுப்பறை என்று வரும்பொழுது, இப்போ நாங்கள்லாம் பள்ளிக்கூடத்தில் மாணவராக இருக்கும்போது எங்கள் கிளாஸ் ரூமை நாங்களே சுத்தம் பண்ணுவோம், நாங்களே கூட்டுவோம், நாங்களே அந்த பெஞ்ச் டெஸ்க்கு அழகாக தொடச்சி வச்சுட்டு போவோம். திருப்பியும் நாங்கள் விடுமுறை முடித்து நாங்கள் வரும்போது அது சரியாக இருக்கின்றதா என்று உறுதி செய்வது யாருன்னு பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸோடு சேர்ந்து நாங்களும் உழைப்போம். ஆனால் இன்றைக்கு ஏதாவது ஒரு விதத்தில் நம்முடைய பள்ளி மாணவர்கள் அதை சுத்தம் செய்கிறார் என்று சொன்னால் உடனடியாக அது ஒரு போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து போட்டு அது மிகப்பெரிய ஒரு இஷ்யூவாக ஆக்குறாங்க. பள்ளி என்பது ஒரு கோயில் மாதிரி, அது ஒரு ஆலயம், நம்மளுடைய வீடு, இது என்னுடைய வகுப்பறை, இது என்னுடைய பிளாக் போர்டு, இது இங்கே இருக்கின்ற லைட் எனக்கு சொந்தமான லைட், இங்க இருக்க பெஞ்ச் என்னோடது. ஆக இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டியை நம்ம மாணவர்களிடம் கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் செய்கிறோம். அதையெல்லாம் தாண்டி ஒரு சில மாவட்டங்களில் ஒரு சில மாணவ செல்வங்கள் அது ஒரு விளையாட்டுத்தனமாக பள்ளியோட இறுதி நாட்கள் என்று போடும்போது அதை எப்படியெல்லாம் அதை சீர்கெடுவது போல செய்து விட்டு போறாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். இல்லை என்று சொல்லி அந்த மாணவர்கள் சேர்த்து தான் நான் சொல்றேன். நான் முதல்ல இது நம்முடைய பள்ளி, நான் இந்த பள்ளி கொடுத்து இந்த வகுப்பறை விட்டு விட்டு அடுத்த வகுப்பறைக்கு 11ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு செல்கிறேன் என்று சொன்னால் என்னுடைய தம்பி என்னுடைய தங்கைகள் இந்த வகுப்பறையில் உட்கார போறாங்க, இதை நான் சுத்தமாக வச்சுட்டு போகணும் அப்படிங்கிற எண்ணமே முதல்ல நமக்கு வரணும் நமக்கு. ஆக இதையெல்லாம் எடுத்து சொல்கின்ற விதமாக இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 குழுக்களாக ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் ஒரு குழு கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் இருப்பாங்க. எங்களுடைய சிஇஓஸ்லேருந்து நகராட்சி நிர்வாகம்லேருந்து அந்தந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற லோக்கல் பாடியை சார்ந்தவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு குழு இருக்கும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய எஜுகேஷன் ரிலேட்டடாக டிஸ்ட்ரிக்ஸ் 152 டிஸ்ட்ரிக்ஸ் நம்ம இருக்கு எஜுகேஷன் ரிலேட்டடாக. அதுக்கு யார் தலைவராக இருப்பார் என்று சொன்னாங்கன்னா அந்த DO இருப்பாங்க. அவர் கீழே சில குழுக்கள்லாம் உறுப்பினர்களாக இருப்பார்கள். மூன்றாவது குழு அந்த பள்ளியை சார்ந்திருக்கின்ற ஒரு தலைமை ஆசிரியர், அவர் கீழ் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற பள்ளி மேலாண்மை குழு, அவர் கீழ் செயல்பட்டு கொண்டிருக்கின்ற PTA, இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு குழுவாக இருப்பார்கள். இவங்களுடைய வேலை என்ன என்று சொன்னால் நம்முடைய பள்ளிக்கு வரும் பொழுது, ஏன்னா நம் பள்ளி மிளிரும் பள்ளியில கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10க்கும் மேற்பட்டிருக்கின்ற செக்லிஸ்ட் இருக்கு, என்னென்னலாம் சரிபார்க்க வேண்டும் என்று. அதுல குறிப்பாக இந்த தூய்மை என்பது நம்முடைய வகுப்பறையிலிருந்து, பள்ளிக்கூடத்திலிருந்து, தலைமை ஆசிரியர் அலுவலகத்திலிருந்து தேவையில்லாத பொருட்கள் இருந்தது என்று சொன்னால் அது உடனே அதை அகற்ற வேண்டும். பல நேரங்கள் இதுவரைக்கும் நான் ஒட்டுமொத்த 234 தொகுதியில் இதுவரைக்கும் 124 தொகுதிகளுக்கு நேரடியாக சென்று ஆய்வை மேற்கொண்டவன் என்கிற வகையிலே நான் சொல்லுகிறேன். நான் ஒவ்வொரு பகுதிக்கும் போகும்போது நம்முடைய டீச்சர்ஸ்க்கு, நம்முடைய சிஓஸ்க்கே இருக்கக்கூடிய அந்த ஒரு பயம் என்னவென்று சொன்னால், பயன்பாட்டில் இல்லாத ஒரு டெஸ்கோ பெஞ்சோ உடஞ்சி கிடக்கு, அது ஓரமா போட்டு வச்சிருக்காங்கன்னா அதுன்னு அப்படி ஓரமா போட்டே வச்சிருக்கிறாங்க. நான் கேட்பேன், ஏங்க அதை எடுக்க மாட்டீங்க, இதை நீங்க உடனடியாக அதை சீர் செய்ய வேண்டும். நான் இன்னைக்கே இந்த மேடையில் வைத்துக் கொண்டு நம்முடைய பிரின்சிபல் செக்ரட்டரிக்கும் நம்ம டைரக்டர் சாருக்கும் நான் வைக்கின்ற அந்த வேண்டுகோள் ஒன்னே ஒன்று தான். ஏன்னா அவர்களுக்கு அதை அகற்ற வேண்டும் என்று சொன்னால் நாளைக்கு ஆடிட்டிங் வந்தால் நாங்கள் மாட்டிக்குவோம், எங்களுக்கு பயமா இருக்கு, இது எந்த விதத்துல இது கொடுத்தது, என்ன விலைக்கு நீ வித்த அப்படின்னு நாளைக்கு எங்களை கேள்வி கேட்டுருவாங்கன்னு ஒரு பயம் அவங்களுக்கு இருந்து கொண்டு தான் அதை சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு பயமும் இல்லாமல் அவர்களை பாதுகாக்கின்ற விதமாக தேவையில்லாத பொருட்கள் இல்லை என்று சொன்னால் அதை ஆப்ஷனுக்கு விட்டுருங்க, அதை ஏலத்திற்கு விட்டு அது வருகின்ற பணத்தை அந்த பள்ளிக்கூடத்துக்கு பயன்படுத்தி கொள்றதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆணையை நம்ம கொடுத்தாதான் அவங்களும் அதை மைண்ட் பிளாக்ல இருந்து கிளியர் ஆகி உடனே நானும் இதை நான் செய்யலாம்ப்பா அப்படின்னு ஒரு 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 எண்ணத்திற்கு வருவார்கள். ஆக அதற்கு எப்படிப்பட்ட சட்ட சிக்கல் என்ன இருக்குது என்பதால் நீங்கள் கலந்து ஆலோசித்து அதுக்கு தரப்பு ஒரு சர்க்குலர் கொடுத்துட்டோம்னா நமக்கு ஆக்சுவலாக இந்த தூய்மை பணியில பாதி வேலை முடிஞ்ச மாதிரி நமக்கு. இதற்கென்று நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் ஒவ்வொரு முறையும் ஆணை பிறக்கின்றோம் என்று சொல்லும்போது அவர் சொன்னார், நான் ஸ்பெஷல் ஃபண்டா 4 கோடி தரேன், நான் ஒட்டுமொத்தமா பள்ளிக்கூடத்தை என்னென்னலாம் உன்னால பண்ண முடியும் அதை செய்து கொடு என்பது எங்களை வலியுறுத்துகின்ற விதமாக இந்த நிகழ்ச்சி இன்னைக்கு நடத்த சொல்லியிருக்கார். இன்னைக்கு நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம். ஆக வருகை தந்திருக்க நாம் இது நமக்கான ஒரு கூட்டு பொறுப்பாக பார்க்க வேண்டும். இது நான் உள்ள வந்துட்டேன்னா நான் பாடம் சொல்லித்தரேன், உண்மைதான், இல்லை என்று சொல்லி பாடம் சொல்லித்தாங்க, பாடம் சொல்லி தருங்க. அதே வழியை நம்முடைய பிள்ளைகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள்.
நம்ம எப்படி நம்ம சுத்தபத்தமாக நம்ம வைத்துக் கொள்ள வேண்டும் என்ற விழிப்புணர்வை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். எங்கெங்கெல்லாம் வந்து அன்ஈவனாக பிளே கிரவுண்ட்ஸ் இருக்கோ அதை நம்ம ஈவன் படுத்துறதுக்கு என்னென்ன தேவையோ அதை செய்து கொடுங்கள். அங்க பகுதியை சார்ந்திருக்கின்ற நம்முடைய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களாம் இருக்கிறார்கள், மாண்புமிகு அமைச்சர் பெருமக்களாம், உங்களுக்கு என்னென்ன தேவைகள் அவங்கள்ட்ட எடுத்து சொன்னீங்கன்னா அதையும் செய்து தருவதற்கு அவர்கள் தயாராக இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல நம்முடைய மக்கள் பிரதிநிதிகள் எல்லாம் இருக்கிறார்கள். ஸோ இந்த விதத்தில் நம்முடைய ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸாக நம்ம என்னென்னலாம் கொடுக்கிறோமோ அதையெல்லாம் பூர்த்தி செய்கின்ற விதமாக அதை சார்ந்திருக்கின்ற இபி டிபார்ட்மெண்ட், நகராட்சி நிர்வாகம், நகராட்சி டிபார்ட்மெண்ட் என்று எல்லாத்தையும் உள்ளடக்கிய ஒரு குழுவை இன்றைக்கு நாம் போட்டு வைத்திருக்கோம் நாங்கள். ஆக அதையெல்லாம் முழுமையாக நீங்கள் உள்வாங்கிக் கொண்டு நல்ல விதத்தில் இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த 3 நாட்கள் இந்த கேம்ப் அப்படிங்கிறது ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகின்ற ஒரு கேம்பாக இதை நீங்க பாருங்க. நீங்க இந்த விழிப்புணர்வு என்பது என்ன, 3 நாள் நீங்க தொடக்கணும், அமைச்சர்கள்லாம் வச்சு ஒரு நிகழ்ச்சி பண்ணோம், பத்திரிகை செய்தியாக வந்துச்சுங்கூட நின்று விடாமல் இந்த 3 என்பது இனி வருகின்ற தலைமுறைகள் ஒவ்வொரு நாளும் இதை பின்பற்றக்கூடிய அளவிற்கு இதை செயல்படுத்த வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பள்ளியை சார்ந்திருக்கின்ற அந்த குழு, தலைமையாசிரியர் தலைமைக்கு அந்த குழு சிறப்பாக செயல்பட்டது என்று சொன்னாலே இது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக அமையும் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. ஆக அந்த விதத்தில் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற நாம இருந்தாலும் சரி, தொலைக்காட்சியின் மூலமாக tamilnadu முழுவதும் பார்த்து கொண்டிருக்கிறார்களாலும் சரி, நம்ம எல்லாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் என்ன என்ன நினைக்கிறாரோ அந்த எண்ணத்தை பூர்த்தி செய்கின்ற விதமாக நம்முடைய செயல்பாட்டில் அதை நாம் காட்ட வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு குறிப்பிட்ட காலத்தில் தான் சொன்னோம் நாங்கள். உடனடியாக நம்முடைய மாண்பு அமைச்சர் பெருமக்களும் நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் இசைவு செய்து அதை இங்கே அதை சிறப்பான முறையில் அதை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். குறிப்பாக இங்கே நம்முடைய மாற்றுத்திறனாளியுடைய செயலாளர் வந்திருக்காங்க சொன்னாங்கன்னா அவங்க கிட்டத்தட்ட நம்முடைய மாண்பு முதலமைச்சர் ரெப்ரசன்ட் பண்ணி தான் வந்தாங்க. அந்த டிபார்ட்மெண்ட்டே அவருடைய டிபார்ட்மெண்ட் இங்கே நடக்கின்ற நிகழ்ச்சி என்பது. ஆக அந்த விதத்திலும் இது ஒரு பொருத்தமாக முதலமைச்சருடைய எண்ணத்தை நாம் நிறைவேற்றுகின்ற விதமாக ஒரு பொருத்தமான ஒரு இடத்திலும் தான் இந்த நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது என்கிற வகையிலே அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து இந்த நல்ல நிகழ்ச்சியை நல்ல ஒருங்கிணைத்து செய்திருக்கின்ற எங்களுடைய பிரின்சிபல் செக்ரட்டரிக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து மீண்டும் ஒரு முறை வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்து இந்த உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.